அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள் பிரதோஷம். தை மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். மேலும் தொழில் மேன்மையடையும். கடன் பிரச்சனைகள் தீரும். போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். பிரதோஷ நாட்களில் சிவாலயங்களில் குறித்த நேரத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் தீபாராதனை நடைபெறும். இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடைபெறும். நந்தி தேவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றை அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுக்கலாம். அருகம்புல் சாற்றிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்யப்படும். அவ்வாறு அர்ச்சனை செய்யக்கிறதுக்கு வந்து நீங்க அருகம்புல்லும் வில்வ இலையும் வாங்கி கொடுக்கலாம். நந்தி தேவரது தீப ஆராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கும் தீபாராதனை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசித்தால் உங்கள் தோஷங்கள் அனைத்தும் நிச்சயமாக நீங்கும். அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் மாலை நாலு டு ஏழு தவறாம சிவாலயம் போங்க. இந்த நாளில் உங்களுக்கு பணம் சேர, உங்கள் கடன் தீர இந்த பொருளை கையில் வைத்துக்கொண்டு இப்போ டிஸ்பிளேல தெரியுது பாருங்க. ஓம் ருண முக்தேஸ்வராய நமக. கடன் தீரணும் அப்படின்னா இந்த ஒரு வரியை முன்னூத்தி முப்பத்தி மூன்று முறை சொல்லணும் இன்றைய தினம் பிரதோஷ நேரத்துல. சந்தனத்தை கையில் வைத்துக்கொண்டு ஓம் ருண முக்தேஸ்வராய நமக எனும் மந்திரத்தை சொல்லி அந்த சந்தனத்தை பன்னீர் ஊற்றி குழைத்து உங்கள் வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய லிங்கம் அல்லது படத்திற்கு பொட்டாக வைங்க. அவ்வளவே தாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வரி மந்திரத்தையும் ஒரு சூட்சம பரிகாரத்தையும் ஒரே ஒரே பதிவில் பார்த்தோம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பணம் சேர, பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்படுமெனில், ஜெபமணி மாலைகள், பூஜிக்கப்பட்ட ஜெபமணி மாலைகள் உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாளை தினம் தைப்பூசம். தைப்பூசம் பற்றி எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்போதான் முதன்முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் maha periyava அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.